மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுனத்திற்கு வளர்பிறை காலம் இது. நட்பு கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதோடு ராசிநாதன் குருவின் பார்வையில் அமர்ந்திருப்பது நன்மைகளை தரும் என்பதால் மிதுனத்தினர் எதிலும் துடிப்புடன் இறங்கி செயலை முடித்து காட்டும் வாரம் இது. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கிய குறைபாடுகள் உள்ளவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். பெண்களால் லாபம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் சிறக்கும். புதிய கிளைகள் தொடங்கவோ தொழிலை விரிவாக்கம் செய்யவோ இது நல்ல நேரம். மூன்றாம் மனிதர்களின் தலையீட்டினால் இருந்த பிரச்சனைகள் தீரும். இதுவரை இருந்து வந்த அனைத்து தடைகளும் விலகும். பெண்களுக்கு இது உற்சாகமான வாரம். வேலை செய்யும் இடத்தில் மதிக்க பெறுவீர்கள். யாருக்காவது வேலை ஏதாவது செய்ய தருவதாக கொடுக்கும் வாக்கை காப்பாற்ற முடியும். உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை உங்கள் செயல்களால் மற்றவர்களுக்கு புரிய வைப்பீர்கள். நீண்ட காலமாக முடியாமல் இருக்கும் விஷயங்களை இப்போது முடித்து காட்டுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு சாதனைகளை செய்ய கடகம் தயாராக வேண்டிய வாரம் இது. எண்ணங்களிலும் செயல்களிலும் இதுவரை இருந்து வந்த தயக்கங்கள் நீங்கி புத்துணர்வும் சந்தோஷமும் உண்டாகும். ராசிநாதன் உச்சத்தையும் பௌர்ணமியும் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இந்த அமைப்பின் மூலமாக செயல்திறன் உண்டாக பெறுவீர்கள். யோகாபதி சூரியன் குரு பார்வை பெறுவதால் இனிமேல் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். 4 பேர் இருக்கும் இடத்தில் உங்கள் பேச்சு கவனிக்கப்படும். தொழில் முன்னேற்றம் படிப்படியாக இருக்கும். எதிலும் நல்ல பேர் எடுப்பீர்கள். பங்கு சந்தை, சூதாட்டம் போன்றவைகளில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவியர் ஒரே இடத்திற்கு வந்து சேர்வார்கள். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து விஷயங்களையும் மனைவியின் பொறுப்பில் விட்டுவிட்டு சிக்கல்கள் எதுவும் வராமல் தப்பிக்கலாம். தாயாரிடம் ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு சம்மதம் கேட்க இப்பொழுது சரியான நேரம் என்பதால் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.